ஒல்லாந்து தமிழனின் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எண்ணங்கள் யாவும் வண்ணங்களாய் மாறி இன்பம் நிறையும் இனிய வருடமாக அமைந்திட. எண்ணங்கள் யாவும் வண்ணங்களாய் மாறி இன்பம் நிறையும் இனிய வருடமாக அமைந்திட. மலரும் புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும். துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும். கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும். வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஐரோப்பாவை பலவீனப்படுத்த திட்டமிடும் elon musk, ஜெர்மனி பகிரங்க குற்றச்சாட்டு. ஜெர்மன் நாடாளுமன்றம் கலைப்பு. தேர்தல் திகதியை உறுதி செய்தார் ஜனாதிபதி. கனடாவில் இணைய வழியிலான துஷ்பிரயோக சம்பவங்கள் அதிகரிப்பு. தென் கொரிய விமான விபத்தில் ரெண்டு பேர் மட்டும் உயிர் பிழைத்தது எப்படி? பத்தாயிரம் அபராதம். சுவிட்சர்லாந்தில் அறிமுகமாகும் புதிய கட்டுப்பாடு. elon musk ஐரோப்பாவை பலவீனப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டுவதாக ஜெர்மனியின் பிரதி அதிபர் ரோபர்ட் ஹேபெக் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் தீவிர வலதுசாரி ஏஎஃப்டி கட்சியை elon musk ஆதரிப்பது என்பது ஐரோப்பாவை பலவீனப்படுத்தும் ஒரு வகையான திட்டமிட்ட செயல் என்றும் தமது புத்தாண்டு செய்தி குறிப்பில் அவர் தெரிவித்துள்ளார். பிப்ரவரியில் நடக்கவிருக்கும் பொது தேர்தலில் அதிபர் வேட்பாளராக களமிறங்கவிருக்கும் ரோபர்ட் ஹேபெக் தவறுதலாக ஏஎஃப்டி கட்சியை elon musk ஆதரிக்கவில்லை என்பதையும் பதிவு செய்துள்ளார். ஐரோப்பாவை பலவீனப்படுத்துபவர்களை elon musk ஆதரிக்கின்றார் என குறிப்பிட்டுள்ள ஹாபிக், ஒழுங்குமுறை என்பது அதிகாரத்தின் பொருத்தமற்ற வரம்பு என நம்புவோர்களின் விருப்பமே பலவீனமான ஐரோப்பா என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே சமூக ஊடக உரிமையாளரும் டெஸ்லா நிறுவனருமான elon musk ஜெர்மன் பொது தேர்தலை பலவீனப்படுத்த முயற்சி மேற்கொள்கின்றார் என ஜெர்மன் அரசாங்கம் பகிரங்கமாகவே குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. உலகின் பெரும் கோடீஸ்வரரான elon musk நடந்து முடிந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் செலவிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெர்மன் அதிபரான ஒலாஃப் சோல்ஸ் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பு தோல்வி அடைந்ததை தொடர்ந்து ஜெர்மன் நாடாளுமன்றத்தை கலைத்துள்ளார் ஜெர்மன் ஜனாதிபதி. அத்துடன் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி தேர்தல் நடைபெறும் என்பதையும் உறுதி செய்துள்ளார். மேலும் ஜெர்மனியில் அடுத்த ஆட்சி அமையும் வரை முந்தைய அதிபரான ஒலாஃப் சோல்ஸ் காப்பந்து அதிபராக நீடிப்பார்.
கனடாவில் இணைய வழியிலான சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தில் இவ்வாறு அதிக அளவு சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்றுக்கு பின்னர் நாட்டில் அதிக அளவான இணைய வழி சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளைகள் அதிக நேரத்தை இணையத்தில் செலவிடுவதால் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இணைய வழியிலான சிறுவர் துஷ்பிரயோக குற்றச் செயல்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. தற்காலத்தில் மிக சிறு வயதில் இருந்தே இணையம் பயன்படுத்தப்படுவதாகவும் இதனால் துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான சாத்தியங்களும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர் இந்த விவகாரம் தொடர்பில் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் இருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்கள் என மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் ஜேஜு நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் நகர விமானம் தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. உள்ளூர் நேரப்படி இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணியளவில் முவான் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியது. இந்த விமானம் தலைநகர் சியோவில் இருந்து இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அப்போது கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஓடுபாதையை விட்டு விலகி சறுக்கியபடி சென்று விமான நிலையத்தின் சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் தீப்பற்றி வெடித்து சிதறியதால் வானளவிற்கு புகை கிளம்பியுள்ளது. உடனடியாக விமான நிலைய தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்துள்ளனர். அதன் பின் மீட்பு படையினர் விமானத்தில் இருந்த பயணிகளை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் விமான பணிப்பெண் மற்றும் பயணி ஒருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். விமான ஊழியர்கள் ஐந்து பேர் உட்பட நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து விமான நிலைய அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் சக்கர நேம்புகோலில் கோளாறு ஏற்பட்டதால் விமானம் விபத்துக்குள்ளானது என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் விமான விபத்தில் முப்பத்தி இரண்டு வயதாகும் லீ மற்றும் இருபத்தி ரெண்டு வயதாகும் குவோன் என இரண்டு பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இருவரும் கண் விழித்து பார்த்தபோது என்ன நடந்தது, நான் ஏன் இங்கு இருக்கின்றேன் என்று மருத்துவர்களிடம் கேள்வி எழுப்பினர். லீயின் இடது தோள் மற்றும் தலையில் காயமேற்பட்டுள்ளது. மயக்கத்திலிருந்து வரும் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. குவோனுக்கு விபத்து ஏற்பட்ட நினைவுகள் அழிந்து போயுள்ளன. இந்த இருவருமே விமான பணியாளர்கள் ஆவர். விபத்து ஏற்பட்ட சூழலின் போது இருவருமே மயங்கி விட்டதாலும் இடிபாடுகளில் அவர்கள் சிக்காமல் இருந்ததாலும் உயிர் பிழைத்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து கருப்பு பெட்டி கைப்பற்றப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து அரசு வாகன விதிகள் பலவற்றை அறிமுகம் செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் வாகனங்கள் எழுப்பும் ஒலிகள் தொடர்பில் சில விதிகள் கொண்டு வரப்பட உள்ளன. தேவையில்லாமல் வாகனங்கள் ஒலி எழுப்பும் பட்சத்தில் சாரதிகளுக்கு பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படலாம். அதே ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் அனைத்து மோட்டார் சைக்கிள்களும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புகை வெளியிடும் அளவு தொடர்பிலான விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டும். மார்ச் மாதம் முதலாம் திகதி முதல் சாரதி இல்லாமல் இயங்கும் வாகனங்களை இயக்குவோர் தங்கள் மாகாணத்தின் கட்டுப்பாடுகளுக்கு இணங்க தன்னியக்க ஓட்டியொன்றை பொருத்த வேண்டும் மற்றும் அந்த வாகனங்களை நிறுத்துதல் முதலான விடயங்கள் தொடர்பில் பல புதிய விதிகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. சாரதிகள் விதிகளை கவனித்து அவற்றிற்கேற்ப தங்களை புதுப்பித்தல் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.